Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு மாதங்க. அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? தமிழ் மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுடைய கால அளவில் வருதுங்க. ஸோ சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். அப்படி மாறக்கூடிய அந்த ராசியுடைய அடிப்படையிலேயே தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். அப்படி சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது தனுசு ராசியில மாறி பயணம் செய்வார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்துல ஒன்பதாவது மாதமாக குறிப்பிடப்படும். இந்த ஒன்பதாவது மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்துல மார்கழி மாதம் என்று அழைக்கப்படும். மேலும் தனுசு ராசியில சூரியன் பயணம் செய்யக்கூடிய இந்த மாதத்தை தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படும். அதை விட இந்த மாதத்துக்கு ஸ்பெஷல்னே பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துல தெய்வீகமான நாட்கள் நிறைய வருவது தான். ஸோ ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு வகையான சிறப்பு இருக்கும். அதில் தமிழ் மாதத்தில் இந்த ஒன்பதாவது மாதம் பயங்கரமான சிறப்புகளை தன்னுள் கொண்டிருக்கு. இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவர்களுக்கு காலை பொழுதாக சொல்லப்படுது. அதனால் இந்த மாதத்தில் காலை பொழுதுல எந்திரிச்சு விளக்கேற்றி தெய்வ வழிபாடு செய்யறது அவ்வளோ ஒரு அம்சமாக கருதப்படுது. அதுவும் இந்த மார்கழி மாதம் தொடங்கினதுலேருந்து மார்கழி மாதம் முடிகிற வரைக்குமே நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பு அம்சங்களை நமக்கு கொடுக்கும். இந்த ஒரு மார்கழி மாதம் இப்போ முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. மார்கழி மாதத்தில் இது வரைக்கும் நீங்கள் விளக்கு வழிபாடு செய்யாமல் இருந்தலாம், மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் விளக்கு வழிபாடு செய்திடுங்க. மார்கழி மாதம் கட்டாயம் முடியறதுக்குள் ஏற்ற வேண்டிய அந்த ஜோதி விளக்கை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை அப்படியே வந்து பண்ணிடுங்க. திரும்பவும் சொல்கிற, மார்கழி மாதம் தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் தெய்வீகமான நாட்கள் நிறைய இருக்குது. இந்த நாட்களில் நாம் எதையுமே தவற விடக்கூடாது. அதுவும் இந்த விளக்கேற்றுறதை தவற விடக்கூடாது. இந்த காலை பொழுதுல எந்திரிச்சு நாம் பண்ணக்கூடிய இந்த பூஜைகள்னால ஓசோன் படலம் மிக அருகில் இருக்கிறது. அது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூய்மையான காற்றை வெளி வீசும். அந்த தூய்மையான காற்று நம்ம உடல் ரீதியில் போகும்போது நமக்கு உடல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அந்த ஒரு காரணத்தினால தான் மார்கழி மாதங்கிறது ரொம்ப முக்கியமான மாதமாக பார்க்கப்படுது. அதில் மார்கழி மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரே வாரம் தான் இருக்குது. இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஜோதி விளக்கை ஏற்றுருங்க. இதை ஏற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் முப்பது நாளுமே விளக்கேற்றின புண்ணியம் வந்து கிடைச்சிரும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளக்கேற்றிருங்க.
பொதுவாக மார்கழி மாதம் என்றாலே இறை வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்த மாதம் என்பது நம்ம எல்லாருமே அறிந்த ஒரு விஷயமாகத்தான் சொல்லப்படுது. மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை உங்களுக்கு அந்த வருடம் முழுவதுமே நல்ல பலனை கொடுத்து கொண்டே இருக்கும். வருடம் முழுவதும் சந்தோஷமாக வாழ இந்த மார்கழி மாதத்துல இறைவனை வழிபாடு செய்யறது ரொம்பவே அவசியம். சில பேருக்கு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் போகும். ஆனால் பல பேருக்கு பிரச்சனையில தான் வாழ்க்கையாகவே இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் எட்டு திக்கத்திலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க இந்த ஒரு வழிபாட்டை மார்கழி மாதம் முடிவதற்குள் செய்து விடுவது ரொம்பவே நல்லது, நல்ல பலனை வந்து கொடுக்கும். மார்கழி மாதம் ஒரு நாள் மட்டுமாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு உங்கள் தீராத பிரச்சனை இறைவனது பாதங்களில் இறக்கி வைங்க. தீராத அந்த பெரிய துன்பம் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் கட்டாயம் சரியாகிவிடும். சரி, அந்த ஜோதி விளக்க வழிபாட்டை எப்படி செய்வது நாமும் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த வழிபாடு செய்யறது ஆண்கள் பெண்கள் என யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த கண்டிஷனும் கிடையாது. அதே போல் மார்கழி மாதங்கிறது ஒவ்வொரு நாளுமே ரொம்ப ஸ்பெஷல் தான். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுக்குமே நிறைய சிறப்புகள் தன்னுள் இருக்குது. மார்கழியில் வரக்கூடிய ஏகாதசி, மார்கழியில் வரக்கூடிய பௌர்ணமி, மார்கழியில் வரக்கூடிய அந்த முக்கியமான அமாவாசை, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அந்த ஆருத்ர தரிசனம், இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் பல சிறப்புகள் வந்து நிறைய நாளில் வரும். அந்த நாள் வர அன்னைக்கு தான் இந்த விளக்கேற்றணும் அப்படிங்கிறது எந்த கண்டிஷனும் கிடையாது. அந்த நாள் வரக்கூடிய இந்த மாதத்தில் எந்த நாள் வேணாலும் நீங்கள் எந்திரிச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யலாம். அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்து இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் மார்கழியில் ஒரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த விளக்கு அடுத்து வருடம் வர வரைக்கும் உங்களுக்கு பலிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பலனை வந்து கொடுக்கும். திரும்பவும் சொல்கிறேன், மார்கழி மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரே வாரம் மட்டும்தான் இருக்கும். இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்தால் தான் பலன் உண்டு. திரும்ப நீங்கள் தை மாதம் செய்தீங்கன்னா பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால் மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே இந்த ஒரு வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் நான் சொல்லக்கூடிய இந்த ஜோதி விளக்க வழிபாடை வந்து வீட்டில் எளிமையாக செய்திடுங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஜோதி விளக்கு என்று கடைகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேட்டாவே இருக்கும். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திரியை வந்து பக்கவாட்டில் போட மாட்டோம், நடுவில் திரி போட்டு ஏற்றுவோம். இதுதான் ஜோதி விளக்கு. இந்த விளக்கு எரியும் போது இந்த விளக்கில் இருக்கக்கூடிய வெளிச்சமானது அந்த விளக்கை சுற்றி எட்டு திக்கிலுமே வந்து பிரதிபலிக்கும். இப்போ சாதாரணமாக அகல் விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூர்மையாக ஒரு இடத்துல எரியும், அது எட்டு திசைக்குமே வெளிச்சம் தராது. ஆனால் இந்த ஜோதி விளக்கு வந்து எட்டு திசைகளிலுமே வந்து தெரியும். அதனால் இந்த விளக்கை தான் நாம் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். மார்கழி மாதம் இந்த விளக்கை பயன்படுத்தி தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரமானது நீங்கள் செய்யணும். அதனால் இந்த விளக்கு இல்லைன்னா முதல்ல இந்த விளக்கை தயார் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வீட்டில் இந்த மாதிரியான விளக்கு இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை பயன்படுத்துங்க. ஒருவேளை வீட்டில் இந்த மாதிரி விளக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கடைகளில் வாங்கி இந்த விளக்கை பயன்படுத்துங்க. ஆனால் இந்த விளக்கை தான் பயன்படுத்தணும். இந்த விளக்கை தவிர வேற எந்த விளக்கும் பயன்படுத்தக்கூடாது.
மார்கழி மாதம் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மார்கழியுடைய கடைசி வெள்ளி வருது, இல்லை செவ்வாய் வருது, இந்த ரெண்டு நாளில் கூட ஏதாவது ஒரு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். பொதுவாக பூஜை அறையில் அந்த நாள் அன்னைக்கு எந்திரிச்சு விளக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றி வைத்திடணும். அந்த விளக்கில் ஒளி எப்படி எட்டு திக்கிலும் பட்டு பிரகாசமாக சொலிக்கின்றதோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையும் எட்டு திக்கிலும் பிரகாசமாக ஜொலிக்கும் என்பதுதான் இந்த வழிபாட்டின் தத்ரூபமாக நமக்கு சொல்லப்படுது. அதனால இந்த விளக்கை வந்து பூஜையிலேயே ஏற்றி வைங்க. ஏற்றி வைத்த இந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க அனைவருமே வந்து பூஜை பண்ணுங்க. எந்த பிரச்சனை முதல்ல சரியாக வேண்டுமோ அந்த பிரச்சனையை இறைவனிடம் சொல்லி மன்றாடுங்க. அந்த பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என்று பிரார்த்தனையை வந்து அந்த விளக்குக்கு முன்னாடி செய்யுங்க. உதாரணத்திற்கு இப்ப கணவருக்கு வருமானம் வந்து அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா அதை நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு திருமண வயது ஆகியும் இன்னும் திருமணம் நிச்சயிக்கப்படாம இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா நல்லபடியா வரன் அமையணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா நோய் நொடி இருந்ததுன்னா நோய் நொடி தீரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நோய் நொடி தீரணும்னு வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா கடன் சுமை குறையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கடன் சுமை குறையணும் வேண்டுங்க. இந்த மாதிரி எந்த வேண்டுதல் வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்களோ அதை வேண்டுதலாக வைங்க. எந்த வேண்டுதலாக இருக்கட்டும் அந்த வேண்டுதலை அந்த விளக்கு ஏற்றி வைங்க. அப்படி நீங்கள் வைத்தாவே அந்த விளக்குடைய வெளிச்சத்தில் அந்த இதை சொல்லும்போது எல்லாமே உங்களுக்கு சரியாகும். அதனால் நம்பிக்கையோடு உங்கள் வேண்டுதல் எது வேணாலும் வைங்க. அதே போல் இந்த விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ஆண் பெண் பாகுபாடு கிடையாது. யார் வேணாலும் விளக்கேற்றி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வந்து உங்கள் வீட்டில் வைக்கலாம். ஸோ வீட்டில் சுத்தபத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்து வைங்க. அதே போல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மார்கழி மாதம் இந்த விளக்கை ஏற்றி வைத்து நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் நிச்சயம் மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள பலிக்கும். தினமுமே இந்த விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரிதான். முடியாதவங்க இந்த மார்கழி மாதம் முடியக்கூடிய கடைசி வெள்ளியில் செவ்வாய்க்கிழமையிலாவது இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த விளக்கில் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும், நெய் ஊற்றக்கூடாது, பஞ்சுத்திரி மட்டும்தான் போடணும், வேறு திரி போடக்கூடாது. இதெல்லாம் விளக்கு ஏற்றுறதுக்கு நாம் பயன்படுத்திக்கணும். இந்த விஷயங்களை எல்லாம் நினைவில் வைத்து கொள்ளுங்க. நான் சொன்னது போல் நல்லெண்ணெய் பஞ்சுத்திரி தான் யூஸ் பண்ணும். சரி, இந்த விளக்கு எங்களிடம் இல்லை, இந்த விளக்கை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் எங்களுக்கு இல்லை, என்ன செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா பஞ்சு வாங்கி உருட்டி மல்லிகைப்பூ போல் அந்த திரியை வந்து தயார் செய்து கொள்ளுங்க. ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போது அந்த வாய்ப்பகுதி இல்லாதது போல அகண்ட தீபங்கள் உங்களுக்கு கடையில் கிடைக்குள்ள அந்த மாதிரி வாங்கி கொள்ளுங்க. விலை மலிவாகத்தான் இருக்கும். அந்த விளக்கை வாங்கி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அதற்கு நடுவே நீங்கள் தயார் செய்த அந்த பஞ்சு திரியை வைத்து ஏற்றினால் இதுவும் ஜோதி தீபம் போல எரியும். ஸோ இந்த விளக்கின் வெளிச்சமும் எட்டு திக்கிலும் பிரதிபலிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்தாலும் உங்கள் வேண்டுதல் பலிக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த விளக்கை வந்து மார்கழி முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் ஏற்றிருங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களில் நிறைய பேருக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் மார்கழி மாதம் ஏற்ற வேண்டிய இந்த தீபத்தை பற்றி தெரிஞ்சுட்டு இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் தீபம் ஏற்றி அவங்களும் வாழ்க்கையில் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.